அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சனி-ராகு இணைவு மீனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்பது என்ற தலைப்பில் ஒரு சிறிய விளக்கத்தை காண்போம். பொதுவாக சனி ராகு காம்பினேஷனை கண்டால் ஏன் பயப்படுகின்றீர்கள்? இந்த சனி ராகு இணைவு இப்பொழுது மீனராசியில் நடைபெறுகின்றது. இப்பொழுது நமக்கு என்ன பலன் தெரியும், இந்த நாட்டுக்கு என்ன செய்யும் என்பது போன்ற விளக்கத்தை ஒரு சிறிய பதிப்பாக காண உள்ளோம். பொதுவாக சனி என்ற கிரகம் எவ்வாறு இருக்கும்? சனி என்ற சனி என்ற கிரகம் நம்ம காலச்சக்கர வீதியில் நாம் பார்த்தோம் என்றால் பத்து மற்றும் பதினோராம் எட்டுக்கு அதிபதி. ஏன் சனி மந்தமாகவும் நிலைத்தன்மையாகவும் உள்ள கிரகங்கள் எதற்கு வந்து காலச்சக்கரத்திற்கு பத்து மற்றும் பதினோராம் எட்டுக்கு அதன் அதிபதியாக கொடுக்க வேண்டும்? பத்தாம் இடம் என்று ஒருத்தனுடைய தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், இவைகள் வந்து தொழில் என்பது நிலையாக இருக்க வேண்டும். அவனுடைய உற்பத்தி திறன்கள், அந்தஸ்துகள் இவைகளாம் நிலையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் பதினோராம் இடம் சங்கம், சபை, என்டர்டைன்மெண்ட், நாட்டை ஆளபவர்கள், நம்முடைய உடல் ஊட்டச்சத்துக்கள் இவைகளெல்லாம் நிலையாக இருக்க வேண்டும். அதனால தான் சனி என்பது ஒரு லிபரலாக நம்ம கொடுக்கக்கூடிய கிரகமாக அந்த இடத்துல குறிக்கிறோம். ராகு ராகுவுக்கு வந்து சொந்த வீடுகள் வந்து கிடையாது. ராகுவுக்கு வந்து நட்சத்திரங்கள் என்பது காலச்சக்கர வீதியில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. காலச்சக்கரத்தில் ராகுவின் நட்சத்திரங்கள் மூணு ஏழு பதினொன்று. மூன்றாம் இடம் என்பது நம்முடைய பயணங்கள், சிந்தனைகள், சுறுசுறுப்புகள், கம்யூனிகேஷன் போன்ற துறை அனைத்துமே ஒரு செயற்கை நுண்ணறிவு. நம்முடைய மூளை வந்து பிரைட்னஸாக செயல்பட வேண்டும். இந்த மூளைகள் பிரைட்னஸாக செயல்படுவதற்கு என்ன வேணும்? நம்முடைய முன்னோருடைய கர்மாக்கள். நம்முடைய கர்மாக்கள் இல்லாத நாம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான புதிய தகவல்களுமே முற்பிறவிலிருந்து நமக்கு வரக்கூடிய ஒரு டிரான்சிட் மைக். அந்த டிரான்சிட் மைக்கை நம்ம கொடுக்கக்கூடியது ராகு பகவான். அவருடைய நட்சத்திரங்கள் மூணு ஏழு. ஏழாம் இடம் என்பது நம்முடைய சந்தோஷங்கள், நம்ம சக மனிதர்கள் இருப்பது, நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டும். செயற்கையாக நம்ம வந்து நம்முடைய ஆசைகள், ஆசை இருந்தால்தான் நம்ம நம்ம என்ன பண்ண முடியும்? சமுதாயத்தில் மீண்டும் மீண்டும் ஒரு புதுவிதமான உறவுகளையும் புதுவிதமான சங்கத விருத்திகளையும் நம்மளை ஏற்படுத்த வேண்டும். பதினோராம் இடம் என்பது புகழ், புகழ்ச்சி, நாட்டை க கட்டி கால்வது, நம்முடைய எண்ணங்கள். நமக்கு ஆசை இல்லாத மனிதர்கள் ஆசையினுடைய அதிகபட்ச உச்சபட்ச எல்லை தான் பதினோராம் இடம். இவ்வாறு இந்த ராகு என்பது நமக்கு வந்து போகத்தையும் செயற்கை நுண்ணறிவு என்ற காலகட்டத்தில் சொல்லக்கூடிய ஏஐ போன்ற துறைகளையும் கூடக்கூடிய ஒரு துறையாக ராகுவை கருதுகின்றோம். சனியானது காலச்சக்கர வீதியில் சனியுடைய நட்சத்திரங்கள் நாலு எட்டு பன்னெண்டு என்ற லொக்கேஷன். நாலாம் இடம் என்கிறது நம்முடைய தாயார் நிலையாக, நம்முடைய தாயார் வீடு, நிலம், வாகனங்கள், நாம் பயன்படுத்தக்கூடிய தளவாட பொருட்கள். எட்டாம் இடம் என்பது ஆராய்ச்சி திறன்கள், நம்ம கிணறுகள், எண்ணெய் வயல்கள், கிணறுகள் மற்றும் நிலைத்தன்மை வாய்ந்ததற்கும். பன்னிரெண்டாம் இடம் என்பது கடல், கடல் சார்ந்த வணிகங்கள். இது எல்லாமே நிலையாகவும் ஒரு நிலையான ஒரு ஸ்டெபிலிட்டியாக இருந்தாலும் தாங்கும் வலிமை கொண்டதாக இருந்தாலும் நாலு எட்டு பன்னிரெண்டாம் இடம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்களை குறிப்பிட்டாலும் நம்ம வாழ்க்கை நிலையாகவும் நிலைத்தன்மையாகவும் இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பு என்பது இந்த இந்த சனியினால் குறிப்பிடுகின்ற. சரி, இந்த இரண்டு ஒரு ஆசையின் வடிகாலாக இந்த இந்த உலகத்தில் செயற்கை நுண்ணறிவோ ஆசையின் வடிகாலாக இருக்கக்கூடிய இந்த ராகுவும் நிலைத்தன்மையாக மனிதனுக்கு வந்து ஸ்டெபிலிட்டியாக கொள்ளக்கூடிய சனியும் ஒரே வீட்டில், அதுவும் மீனத்தில் காலச்சக்கரத்தின் பன்னிரெண்டாம் வீடாம் மீனத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இணையும் பொழுது என்ன சார் நடக்கப் போகின்றது என்பதை விலையை பார்க்கும் பொழுது மெயினாக பன்னிரெண்டாம் இடம் வந்து விரயஸ்தான குறிக்கும். காலச்சக்கர வீதியில் பன்னிரெண்டாம் வீட்டில் வந்து இந்த நிகழ்வுகள் நடக்கும் பொழுது உலகில் மிகப்பெரிய மாற்றங்கள், அதாவது கடல், கடல் சார்ந்த வணிகங்கள், இந்த கடல் கடல் வணிகங்கள், கடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் நிறைய போராட்டங்களும் இயல்புகளும், கடல் ஒரு முக்கிய பங்காக இருக்கப்படுகிறது. கடலில் புதிய கண்டுபிடிப்புகள், ரசாயன ஆயுதங்கள், வெடிமருந்துகள் போன்ற விஷயத்தில் இங்கே ஏற்படுத்தக்கூடியக்கும். அதே மாதிரி நம்ம இது வந்து நாலு எட்டு பன்னெண்டு தகவல் பண்ணால் தாயாருடைய வாகனங்கள், தாயாருடைய சொத்துக்கள், வீடு நிலமாகங்கள், ஆரம்ப ஆரம்ப கால கல்வி கல்வி திட்டங்கள் நாட்டுக்கு, அதே மாதிரி நம்ம பயன்படுத்துகிற ரோடு, சாலைகள், கடல் மார்க்கங்கள், இதில் எல்லாமே பிரச்சனை, நல்விளைகளும் பிரச்சனைகளும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். எட்டாம் இடம் இது வந்து ஆய்வுத்திறன், ஆய்வு போக்குகள், புதிய எண்ணெய் வயல்களை கண்டுபிடித்தல், அந்த எண்ணெய் வயல்களை வெடி விபத்துகள், போராட்டமான தன்மைகள், அதே மாதிரி விரயங்கள், அன்எக்ஸ்பெக்டட் லாஸ். உலகம் என்பது ஒரு நிலையும் நிலைத்தன்மை இல்லாத வருடமாகவும் இந்த காலகட்டம் என்பது இப்போ வரக்கூடிய ஏப்ரல் மே மாதங்கள் என்பது மிக மிக கச்சிதமான இந்த இரண்டு மாதங்களும் உலகில் வந்து எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற பொருளாதார நிகழ்வுகளும் நடைபெற காத்து கொண்டிருக்கின்றது. சார், இது இவ்வாறு உலக ஜோ உலக ஜோதிடத்தில் இந்த நாலாம் இடத்தை பிரதிபலித்து இந்த லேண்டு, இந்த வீடு, நிலம், வாகனங்கள், லேண்டு, நாம் பயன்படுத்தக்கூடிய ஆபரணங்கள் எல்லாமே நம்ம பயன்படுத்தக்கூடிய அனைத்து உற்பத்தி சார்ந்த துறைகளிலும் ஒரு முதலீடையும் அந்த முதலீடு மூலமான அன்எக்ஸ்பெக்டட் லாஸையும் குறிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். கடல் சார்ந்த விஷயத்தில் வாகன விபத்துகளையும் அதில் புதிய ஆராய்ச்சி அபிவிருத்தி போன்ற கட்டுரைகள் போன்ற விஷயத்திலும் நமக்கு கண்டு கண்டுகொள்ள இது ஒரு சம்ம சந்தர்ப்பமான ஒரு காலகட்டமாக நம்ம அறுதிட்டு கூறலாம். சரி சார், நீங்கள் பாஸ்டாக சொல்றீங்க, புரியல அப்படின்னா இது வந்து காலச்சக்கரத்துடைய நிகழ்வுகளை நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இது தனி மனிதனுக்கு எவ்வாறு ப்ராசஸ் பண்ண போறீங்கன்னா, ஒரு தனி மனித ஜாதகத்தில் சனி திசையோ அல்லது ராகு திசையோ நடக்கும் பொழுது ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒரு விதமான பலன்களை தரப்படுகின்றது. இந்த இணைவு என்பது மேச லக்னக்காரங்களுக்கு திடீர் விரயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்ம இந்த இந்த காலகட்டத்தை மேச ராசிகள் திடீர் விரயங்களும் திடீர் பொருளாதார இழப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் சேவிங்ஸை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மிதுனல இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு பயணங்கள், என்டர்டைன்மெண்ட்கள், அவர்கள் ஆசைப்பட்ட விஷயத்தில் ஒரு நிறைய ஆசைகளாக அமையக்கூடிய ஒரு அமைப்புகளையும், இந்த மிதுன லக்னக்காரத்துக்கு ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தில் தொழில் முதலீடுகள் போன்ற விஷயத்தில் ஒரு ஒரு டிராபேக்கான விஷயத்தையும் நம்ம வந்து கணக்கில் கொண்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்து இந்த கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்க்கும்பொழுது இது ஒன்பதாம் இடம் என்பது பூர்வ ஜென்ம கர்மாக்கள் நம்ம சொல்லக்கூடிய தந்தையார், அந்த மாதிரி நம்ம தொழில் சார்ந்த விஷயங்கள், நம்முடைய குல வழக்கங்கள், இதிலெல்லாம் எதிர்மறையான சிந்தனைகள், தந்தையார் வழி கருத்து வேறுபாடுகள், இவைகள்லாம் ஏற்படுத்த காரணமாக இருக்கும். சிம்மத்துக்கு எட்டாம் இடம் என்பதால் உங்களுடைய வண்டி வாகனங்கள், போக்குவரத்துகள், உங்களுடைய சிந்தனைகள், இதிலெல்லாம் தடுமாற்றமான நிலைமைகளையும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக, தடுமாற்றங்களும் விரயங்களும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், நம் மனநிலைமை என்பது மனநிறைவு இல்லாத ஒரு காலகட்டமாக நமக்கு கருதும். இந்த கன்னி கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு மன நிறைவு, அதாவது இந்த சமுதாயத்தில் கணவன் மனைவி உறவுகள் விட்டு கொடுக்க போக முடியாத நிலைமைகளும் கருத்து வேற்றுமைகளும் அதிகமாக உள்ள ஒரு காலகட்டமாக இந்த வாலிப வயதில் எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த துலா லக்னக்காரங்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்று நம்ம உற்று நோக்கும் பொழுது இந்த துலா லக்னங்களுக்கு ஆறாம் இடத்துல வந்து புதுவிதமான வழக்குகள், புதுவிதமான நோய்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், இதிலெல்லாம் வந்து வந்து அல்ல அல்லல்பட நேரிடக்கூடும். இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு எவ்வாறு இருக்கும்னா குழந்தை குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த இந்த ரேஸ் லாட்ரி இதிலெல்லாம் ஈடுபட்டு அதில் அன்எக்ஸ்பெக்டட் லாஸ், நம்ம கற்பனையை கற்பனையான வாழ்க்கையில் எல்லாமே தோல்விகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நாம் கருதலாம். இந்த தனுசு லக்னக்காரன் தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு வீடு, நிலம், வாகனங்கள், வண்டி, இதில் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அதை வந்து ஒரு ஒரு டிராபேக்காக இருக்கக்கூடிய காலகட்டங்கள், ஆரம்ப கால கல்விகள், அதே மாதிரி பயணங்கள், இதில் எல்லாமே ஒரு டிராபேக் நிலைமையை குறிக்கக்கூடிய நிலையமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மகர லக்னக்காரங்களுக்கு தொழில் தொழில் சார்ந்த சிந்தனைகள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தவறான தகவல்களால் மிகப்பெரிய ஒரு அல்லல் படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு சிந்தனை வய சிந்தனைகள் சிந்தனையே நமக்கு எதிரியப்பா, நான் யோசிக்கிறதெல்லாம் எனக்கு எதிர்மறையாக இருப்பது போன்ற காலகட்டத்தை இந்த காலகட்டத்தில் தரும். மீன லக்னக்காரங்களுக்கு பணம் பொருளாதார விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி மீன லக்னக்காரங்களுக்கு இந்த கும்ப சாரி கும்ப லக்னக்காரங்களுக்கு இந்த பணம் பண வருவாய் போன்ற காலகட்டத்தில் நம்ம வந்து எச்சரிக்கையாகவும் வாய் ஸ்பீக்கிங் ஆகக்கூடிய காலகட்டமாக இருந்தால் நல்லது. இந்த மீன லக்னக்காரங்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்றால் உடல் உடல் சார்ந்த உபாதைகள் போன்ற விஷயங்களை நமக்கு தொந்தரவுகளாகும். அதே நேரத்தில் உடலில் உடலில் ஏற்படக்கூடிய நரம்பு சம்பந்தப்பட்ட கால் பிராக்சின் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அறியலாம். சார், இது மேலோட்டமான விஷயங்கள் தான். உங்களுக்கு வந்து ராகு திசை, ராகு புத்தி, இது வந்து அட் பீரியட்ல வந்து நம்ம நடந்தக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் நடக்கிறது நம்மள ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் என்பது இடம் பொருள் ஏவல் மாரி காலதேச யுக வர்க்கம். நம்முடைய சிந்தனைக்கும் செயலுக்கும் தான் ஜோதிடமா ஒழிய ஜோதிடக்காரங்களுக்கு தகுந்தவாறு ஜோதிடம் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான சூழல்கள் அமையும். ஒவ்வொரு மனிதனும் அந்த சூழல்களில் வந்து ஒரே நேரத்தில் பிறந்தவர்கள் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண இடத்துல இருப்பார், ஒருத்தர் கோட்டையில் பிறந்திருப்பார். ஆனால் வாழ்க்கையும் இந்த மனசு என்பது நீங்கள் கோடிக்கணக்கான பணங்களை கொட்டி கொடுத்தாலுமே அங்கே நிம்மதி என்று இருக்காது. பணமே இல்லாமல் என்றால் இருக்கு இல்லாத இருப்பதற்கு நிம்மதி இருக்காது. ஆகையினால் இரண்டுமே குற்றி கழித்து பார்த்தால் ஒன்றுதான். ஆகையினால் வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு வழியில் ஏமாற்றத்தை சந்திக்க காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் மன நிறைவும் கடல் வழிபாடும் ஆஞ்சநேயர் விநாயகர் போன்ற வழிபாடு நம்ம இந்து மதம் என்பது உருவ வழிபாடாய் குறிப்பிடக்கூடிய மன நிம்மதியும் மன சந்தோஷமும் குறிப்பிடக்கூடிய ஒரு காலகட்டமாக குறிக்கின்றோம். இதில் நம்ம மன நிம்மதியை தேட இந்த எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் அதை பதிப்பில் செய்துள்ளோம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்துள்ளோம், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்வோம். வணக்கம்.